அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூறு, பண்புடைமை. குறள் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. விளையாட்டின் போதும் இகழ்தல் துன்பம் தரும். பிறர் இயல்பறிந்து நடக்கும் பண்பாளரிடம் பகைவரையும் பாராட்டும் குணம் காணப்படும். விளையாட்டின் போதும் இகழ்தல் துன்பம் தரும். பிறர் இயல்பறிந்து நடக்கும் பண்பாளரிடம் பகைவரையும் பாராட்டும் குணம் காணப்படும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.